ஒரு வேலையை அப்புறமா செஞ்சுக்கிறலாம் அப்புறமா செஞ்சுக்கிறலாம்னு சொல்லி விட்டுட்டோம்னா அந்த வேலை செய்யும் போது நம்மளுக்கு 2 மடங்காக தான் அதிகரிக்கும். இந்த ஆயில் பாட்டிலில் எண்ணெய் எல்லாமே காலியாகி 4 நாளைக்கு மேலே ஆகுது. ஒரே ஒரு பாட்டிலில் மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் இருந்தது, அதையுமே தீர்த்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இந்த பாட்டிலில் வெளியே இருக்கிற எண்ணெய் பிசுக்கு கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். உள்ளே இருக்கிற எண்ணெய் பிசுக்கு கொஞ்சம் கட்டி பிடிச்சி போய் இருக்குது. இதை எப்படி சுலபமாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அரிசி மாவு பொடி எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து ஒவ்வொரு பாட்டிலையும் ஃபஸ்ட்டு சேர்த்து விட்டுறலாம். இப்போ ஒரு டிஷ்யூ இல்லைனா சின்னதாக கட் பண்ண துணி எடுத்து பாட்டிலுக்குள்ளே சேர்த்து விட்டுறலாம். ஒரு கருவேப்பிலை குச்சி எடுத்திருக்கேன். அதை வச்சு உள்ளே ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும்போது எவ்வளவோ கடினமான எண்ணெய் பிசுக்காக இருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. அதே போல் பாட்டில் வெளியே இருக்கிற எண்ணெய் பிசுக்கையும் இந்த மாதிரி அரிசி மாவு வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற லிக்யூடை வச்சு பாட்டிலை தேய்ச்சி எடுக்கும்போது பாட்டில் பளபளன்னு மின்னுங்க. பாட்டிலில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கை விட அதோட மூடிகளிலையும் எண்ணெய் தேங்கி இருக்கும். இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி லைட்டாக சூடு பண்ண தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா விம் ஜெல் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் தேய்ச்சி எடுத்திருந்தேன். இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம தேய்ச்சி எடுக்கும்போது பாட்டில் வந்து எப்போவுமே புதுசு போல தான் இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.